Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஸோ எஸ்பிஓவில் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், அப்ளைனை எப்படி மாற்றுறது, ஸோ அப்ளைனை ஏன் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஜாயினிங் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஒன்று யூடியூப்பில் பார்த்து, இல்லை ஃபேஸ்புக் லிங்க்கு, இல்லை வந்து பக்கத்து வீட்டில் யாராவது தெரிஞ்சவங்க மூலமாக, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக யாராவது ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மூலமாக எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒன் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்த அப்ளைன் யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்க வந்து ப்ராப்பர் சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இல்லை அவங்களுக்கே வந்து தெரியாமல் ஜஸ்ட் டீம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆள் சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது குரூப்பில் சேர்த்து விட்டுட்டு அதில் இருந்து நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு என்னடா இவங்களை நம்பி ஜாயின் பண்ணோம், ஆனால் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது இவங்களுக்கு, ஸோ நம்ம தெரியாமல் இவங்கள்ட்ட சேர்ந்துட்டுமே அப்படின்னு வருத்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்காக எஸ்பிஓ வந்து ஒரு ஆப்ஷன் கொண்டு வர போகிறாங்க, அப்ளைனை வந்து மாற்றுறது. ஸோ ரெண்டாவது ஒரு ரீசன் இருக்கும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓ வந்து ரீஃபண்ட் ஆப்ஷன்லாம் ஓப்பன் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஈவன் அவங்களுடைய அப்ளைன் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிருப்பாங்க. அவங்க யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது மெசேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்ளைன் சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து ரீஃபண்ட் வாங்கி போனதுனால அவங்க வந்து வேறு டீமில் போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இவங்களுக்காக எஸ்பிஓ வந்து இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு தப்பான பர்சனோ இல்லை அவங்க வந்து கரெக்டாக இருந்து ரீஃபண்ட் வாங்கின பர்சனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ராங்காக செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த டைம் வந்து நீங்கள் கரெக்டாக ஸோ யார்கிட்ட கேட்டால் கைட் பண்ணுவாங்க, யார்கிட்ட கேட்டால் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ரிப்ளை கொடுப்பாங்க, ஸோ யாருக்கு கேட்டால் அவங்களுக்கு விஷயம் தெரியும் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கீழே வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் அப்ளைன் ரீஃபண்ட் வாங்காமல் இருந்து இப்போ ஆக்டிவாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணல, நான் வந்து டீம் மாற போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீம் மாறினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து அவங்க வந்து நாளைக்கு வந்து அவங்க வந்து கேட்கக்கூடாது, நான் உங்களுக்கு ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், நீங்கள் ஏன் மாறினீங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து கைட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து டீம் தாராளமாக மாறலாம். அதுக்கு பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எஸ்பிஓவில் வந்து பைமோட் ஸ்மார்ட் அப்படிங்கிற ஆப்பை வந்து நேற்று நேற்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன எரர் இருந்ததுனால ஸோ மறுபடியும் இந்த ஆப் வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து கிடச்சிரும். ஸோ அந்த ஆப் வந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு யாருக்கு கீழே ஜாயின் பண்ணணும்னு செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி நான் உங்கள் டீமில் சேர்றேன்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க அவங்க குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பைமோட் ஆப்பை வந்து அவர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கை கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பைமோட்டில் அவங்களுக்கு கீழே வந்துடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் எஸ்பிஓ வெப்சைட்லேயே வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்கள் அப்ளைன் மாற்றுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் எந்த டீமில் சேர்ந்துருக்கீங்களோ அவங்களுடைய எஸ்பிஓ ஐடி வாங்கி அதில் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் எடிட் பண்ணி உங்கள் அப்ளைனை வந்து மாற்றுறதுக்கு ஆப்ஷன் வந்துருக்கும்.
ஸோ அதனால் இது ஒரு நல்ல சான்ஸ் தான். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட்டும் கிடைக்கும், ரீஃபண்ட் வாங்கி போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களும் சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆளை சூஸ் பண்ணுங்கள், கரெக்டான பர்சனை சூஸ் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்கு கீழே வந்து ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு வந்து நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எஸ்பிஓ ரிலேட்டட் வீடியோ வந்து இந்த சேனலில் வந்து கண்டிப்பாக வரும். ஒருவேளை உங்களுக்கு சப் உங்கள் அப்ளைன் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து மாற வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து அப்ளைன் சப்போர்ட் பண்ணலைனாலும் வேறு நிறைய குரூப்ஸ் இருக்குது ப்ராப்பராக கைட் பண்ணுறதுக்கு. இல்லை எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா அந்த லைவ் சேட் வரும், அதில் உங்கள் டவுட்டு கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதனால் அதுக்காக நீங்கள் வந்து அப்ளைன் வந்து மாற்ற வேண்டாம். உண்மையிலே சப்போர்ட் பண்ணல, ரீஃபண்ட் வாங்கிட்டாருன்னா மட்டும் நீங்கள் அப்ளைனை சேஞ்ச் பண்ணுங்கள். Thank you.